இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் இந்தியா டுடே என்கின்ற செய்தி நிறுவனம் ஒரு சி ஓட்டர் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்கிறது என்று பார்த்தால், தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவருடைய கட்சி மிகப்பெரிய அளவில் தமிழக மக்கள் மத்தியில் வளர்ந்திருக்கிறது. அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி உருவாகி இருக்கிறது. விஜய் ஆட்சிக்கு வர முடியாது என்றாலும் கூட விஜய் கட்சி திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு மிகப்பெரிய சேதாரத்தை உருவாக்குகிறது என்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து பல கூட்டங்களை நடத்தி இருந்தாலும் கூட விஜய் இன்று வரை கிராம அளவில் அவருடைய கிளை கழகத்தை உருவாக்கவில்லை, அவருடைய கிளை அமைப்பை உருவாக்கவில்லை, கட்டமைப்பை இன்று வரை அவர்கள் சரியாக உருவாக்கவில்லை என்றாலும் கூட மாவட்ட அளவில் மட்டும்தான் விஜய் கட்சிக்கு கட்டமைப்பு இருந்தாலும் கூட கரூரில் 41 பேர் உயிரிழந்து அது சம்பந்தமான வழக்கு சிபிஐயில் நடந்து சிபிஐயில் விஜய் மிரட்டப்பட்டார் என்று சொல்லப்பட்டாலும் கூட சிபிஐ வலையில் நடிகர் விஜய் இருக்கிறார். இனி பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி விஜய் எதையும் செய்ய முடியாது என்று ஒரு பிரச்சாரம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் இருந்தாலும் கூட விஜய் எடுத்திருக்கின்ற அரசியல் முடிவுகள் அவருக்கு ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கை உருவாக்கி இருக்கிறது என்று அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்புகள் செய்தி வெளியிடுகிறது. என்னவென்று கேட்டால், நடிகர் விஜயை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய பரம வைரி என்றும் தமிழகத்திலே ஆள்கின்ற திமுக அரசுதான் முதல் எதிரி என்றும் விஜய் பிரகடனப்படுத்தி விட்டதால் விஜய் மீது மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. அதற்கு அடுத்து விஜய் அதிமுக திமுக இல்லாமல் தான் தேர்தலை சந்திப்போம், அவர்களோடு கூட்டணி கிடையாது என்று அறிவித்ததால் அவர் மீது மேலும் நம்பிக்கை கூடியிருக்கிறது. நாளுக்கு நாள் விஜய் மீது மக்களுக்கு நம்பிக்கை பெருகி வருகிறது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், கிராமப்புற இளைஞர்கள், இவர்களிடம் நடிகர் விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு கூறுகிறது. அந்த கருத்து கணிப்பு கூறுகின்ற இன்னொரு செய்தி என்னவென்று பார்த்தால், தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் இந்தியா கூட்டணிக்கு 45% வாக்குகள் இருப்பதாகவும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி அன்புமணி டிடிவி தினகரன் இவர்கள் கூட்டணிக்கு 33% வாக்குகள் மட்டுமே இருக்கிறது என்றும், நடிகர் விஜய் 15 முதல் 22% வாக்குகளை பெறுகிறார் என்றும், நடிகர் விஜய் பெறுகின்ற வாக்குகள் இன்னும் அதிகமாகின்ற சூழ்நிலைதான் உருவாகி கொண்டிருக்கிறது. விஜயுடைய ஜனநாயகன் திரைப்படம் இன்னும் வெளிவராமல் இருக்கின்ற காரணத்தால் அதற்கு மத்திய மாநில அரசுகள் நெருக்கடி கொடுக்கிறது. விஜயுடைய ஜனநாயகன் திரைப்படத்தை வெளியிட மறுக்கிறார்கள் என்று ஒரு பிரச்சாரம் இளைஞர்களிடம் பெரிதாக சேர்ந்திருக்கிறது. ஆகவே விஜய்க்கு மேலும் அனுதாபம் கூடுகிறது. தொடர்ந்து விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு அவருக்கு நெருக்கடி கொடுத்து அவரை அரசியலில் ஒழிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி, மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாட்டிலே ஆள்கின்ற திமுக, இந்த கட்சிகள் தொடர்ந்து விஜயை நசுக்குவதில் குறியாக இருக்கிறார்கள். விஜயை அரசியலிருந்து ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்ற அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு விஜய்க்கு மேலும் செல்வாக்கை உயர்த்துகிறது. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க விஜய்க்கு இருக்கின்ற 15 முதல் 22% வாக்கு வங்கி என்பது இன்னும் பல சதவீதம் உயரும். கிட்டத்தட்ட வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நடிகர் விஜய் திமுக அண்ணா திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துவார். இதன் மூலம் அதிக பாதிப்பு அண்ணா திமுக கூட்டணிக்குத்தான். ஏனென்றால் அண்ணா திமுக கூட்டணி வலிமையாக இல்லை. அந்த கூட்டணிக்கு 33% ஓட்டுக்கள் தான் இருக்கிறது. அண்ணா திமுக கூட்டணியை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் இதுவரை அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைவாரா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி அன்புமணி தினகரன் கூட்டணிக்கு வரவில்லை என்றால், மருத்துவர் ஐயா அந்த கூட்டணிக்கு வருவதற்கு மறுத்துவிட்டால் அண்ணா திமுகவின் வாக்கு சதவீதம் மேலும் குறையும். 33% 30% கீழாக செல்லும். அண்ணா திமுக நடிகர் விஜயால் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கிறது என்று சி ஓட்டர் கருத்து கணிப்பு கூறுவதாக இந்தியா டுடே என்கின்ற ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த செய்தியும் உண்மையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அதிமுக கூட்டணியை முழுவதுமாக நம்புவதற்கு தமிழக வாக்காளர்களும் தயாராக இல்லை. அதே நேரத்தில் திமுக ஆட்சியின் மீது சொல்ல முடியாத வெறுப்பு இருந்தாலும் கூட திமுக அந்த கூட்டணி பலத்தோடு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணி பலமும் இல்லை, கொள்கை பலமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு எடப்பாடி பழனிசாமி இணைந்ததற்கு பிறகு அதிமுகவின் செல்வாக்கும் சரிந்திருக்கிறது என்றுதான் அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு கூறுகிறது. என்ன நடக்க போகிறது என்பதை இன்னும் இரண்டொரு வாரங்களில் பார்ப்போம். என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.